பாளையங்கோட்டையில் விசாரணை கைதி சிங்காரம் கொலை செய்யப்பட்ட வழக்கு தொடர்பாக இதுவரை ஐந்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக திருநெல்வேலி மாநகர காவல் ஆணையர் திருஞானம் தெரிவித்துள்ளார்.
நியூஸ் செவன் தமிழுக்கு பேட்டியளித்த அவர், நெல்லையில் குற்ற சம்பவங்களை தடுக்க மாநகரின் முக்கிய பகுதிகளில் சிசிடிவி கேமராக்கள் பொருத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார். மேலும் கடந்த ஆண்டு நாற்பத்தொன்பது பேரும் இந்த ஆண்டு பனிரண்டு பேரும் குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் ஆணையர் திருஞானம் கூறினார்.
சிங்காரம் கொலை வழக்கில் இதுவரை ஐந்து நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். அவர்கள் நான்கு பேர் அந்த சம்பவ இடத்திற்கு வந்து அந்த இறந்து போன நபரை தாக்கியவர்கள். ஒருவர் இந்த கொலையாளிகளுக்கு வாகனம் ஏற்பாடு செய்து கொடுத்தவர். இன்னும் கைது செய்ய வேண்டிய நபர்கள் இருக்கிறார்கள். அனைவர் மீதும் நடவடிக்கை எடுக்கப்படும்.
விசாரணை கைதி கொலை செய்யப்பட்டது தொடர்பாக இதுவரை ஐந்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக திருஞானம் தெரிவித்துள்ளார். இந்த வழக்கில் சுபாஷ் பண்ணையார் பெயர் சேர்க்கப்பட்டு அவரை பிடிக்க சிறப்பு படை அமைக்கப்பட்டுள்ளதாகவும் மாநகர காவல் ஆணையர் திருஞானம் கூறியுள்ளார். இதேபோல் செய்தியாளர்களை சந்தித்த நெல்லை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் விக்ரமன், காவல்துறை நடவடிக்கையால் திருநெல்வேலி மாவட்டத்தில் கொலை குற்றங்கள் குறைந்துள்ளதாக கூறியுள்ளார். திருநெல்வேலி மாவட்டத்தில் சாலை விபத்துகள் சம்பந்தமான ஆவணங்களை பதிவு செய்யும் புதிய செயலியை தொடங்கி வைத்த விக்ரமன், நெல்லை மாவட்டத்தில் நடப்பாண்டில் இதுவரை இருபத்தி ஏழு பேர் குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டுள்ளதாக கூறினார்.
கொலைகளை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினாலில் நூற்றி ஐந்து கொலைகளாக இருந்தது. ரெண்டாயிரத்தி பதினைந்தில் தொண்ணூற்றி எட்டாக குறைந்தது. ரெண்டாயிரத்தி பதினாறு அதில் வந்து எண்பத்தி ஆறு கொலைகள். ஆக ரெண்டாயிரத்தி பதினாலிலிருந்து பதினாறை ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா சுமார் இருபது கொலைகள் குறைந்திருக்கிறது. அதில் வந்து எண்பத்தி ஆறு கொலைகள்.
திருநெல்வேலி மாவட்டத்தில் குற்றங்களை தடுக்க நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக காவல்துறை கண்காணிப்பாளர் விக்ரமன் தெரிவித்தார்.
ஆக ரெண்டாயிரத்தி பதினாலிலிருந்து பதினாறை ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா சுமார் இருபது கொலைகள் குறைந்திருக்கிறது.